எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். என்னோட பேர் பிரஹி. நம்ம சேனல் நேம் Praghi Vlogs. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான ஆல்னு கொடுத்துருங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டிஷ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எல்லோருக்குமே ரொம்ப பிடிக்கக்கூடிய டிஷ். குட்டி குழந்தையில இருந்து பெரியவங்க வரைக்குமே எல்லாருக்குமே பிடிக்கும். அது இந்த தீபாவளி வந்துட்டா அல்டிமேட்டாக எல்லார் வீட்டிலையுமே இருக்கும் மோத்திச்சூர் Laddoo. ஸோ இந்த Laddoo செய்கிறது ரொம்ப கஷ்டமான ஒர்க் தான் நினைக்கிறோம். கிடையவே கிடையாது. வித்தின் 20 மினிட்ஸ் போதும். ரொம்ப ஈஸியான ப்ராசஸ் தான். கடலை மாவு, சர்க்கரை இது ரெண்டும் இருந்தாலுமே போதும். ஸோ அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். Laddoo செய்கிறதுக்கு நான் இன்னைக்கு இந்த கிண்ணம் தான் எடுத்திருக்கேன். இந்த கிண்ணம் ஃபுல்லாக கடலை மாவு எடுத்து ஜல்லடையில் வச்சு நல்லா ஜலிச்சு எடுத்துக்கணும். எதுக்காக ஜல்லடையில் வச்சு ஜலிச்சு எடுத்துக்கிறோன்னா, இந்த மாவு குட்டி குட்டியாக கட்டி பதத்தில் இருக்கும். அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்கக்கூடாது. அதுக்காக நம்ம ஜல்லடையில் வச்சு நல்லா ஜலிச்சு எடுத்துக்கணும். எடுத்ததுக்கு பிறகு டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் உப்பு, சோட்டா மாவு, கலர் பவுடர், இது ஆப்ஷனல் தான். ஸோ இதை எல்லாத்தையுமே இதுக்கு தேவையான தண்ணி ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கலவை வந்துட்டு ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரியான பதத்தில் இருக்கணும். ஸோ இதுதான் வந்து பூந்திக்கு ரெடி பண்ணுறதுக்கான கரெக்டான பதம். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடானதுக்கு பிறகு இந்த மாவை ஒரு எந்த ஷேப்பில் வேணாலும் ஊற்றிக்கலாம். இந்த ஷேப்பில் தான் ஊற்றிக்கணும்னு கிடையாது. இது நமக்கு கொஞ்சம் வேகணும், அவ்வளோதான். அதுவும் ரொம்ப வேக விடக்கூடாது. ஜஸ்ட் 1 மினிட் வெந்தால் போதும். இது ஒரு 30 செகண்ட்ஸ் முன் பக்கமும், அதுக்கப்புறம் இது மேலே கிளம்பி வர மாதிரி இருந்த உடனே எடுத்து பின்னாடி திருப்பி போட்டு இன்னொரு 30 செகண்ட்ஸ் வந்துட்டு பின்பக்கமும் நம்ம வேக வச்சு இதை எடுத்துக்கணும். இதே மாதிரி இருக்கிற மாவு எல்லாத்தையுமே நாம் இந்த எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்க போகிறோம். ஸோ மீதமுள்ள மாவையும் நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். நான் இன்னைக்கு 1/2 கேஜ் கடலை மாவு தான் எடுத்திருந்தேன். அதுக்கு இவ்வளோ பூந்தி ரெடி பண்ணுறதுக்கு நமக்கு மாவு கிடச்சிருக்கு. இதை நம்ம குட்டி குட்டியாக மிக்சி ஜாரில் பிச்சு போட்டு ஜஸ்ட் ஒரு பல்ஸ் மட்டும் ஓட்டி எடுத்துக்கலாம். ஸோ இந்த ஒரு பவுல் ஃபுல்லாக வந்திருக்கு. இப்போ நம்ம சர்க்கரை பாகு ரெடி பண்ணலாம். சர்க்கரை பாகு ரெடி பண்ணுறதுக்கு நம்ம கடலை மாவு அளந்த அதே கிண்ணத்தில் நம்ம ஒரு கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கணும். பாதி கப் அளவு தண்ணி, கொஞ்சம் ஏலக்காய் பொடி. டேஸ்ட்டு சும்மா கம கமன்னு இருக்கும்.
ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு கம்பி பதம் வர அளவுக்கு இதை நம்ம கிளறிக்கிட்டே இருக்கணும். ஒரு 5 மினிட்ஸ் இப்படி கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும்.
நமக்கு ஒரு கம்பி பதம் அளவு வரணும். கிட்டத்தட்ட 7 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ ஒரு கம்பி பதம் அளவு வந்திருக்கான்னு பார்க்கலாம். இதுதான் ஒரு கம்பி பதம் அளவு. இந்த மாதிரி வந்த உடனே நமக்கு சீரம் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பூந்தியை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். இந்த சமயம் வந்துட்டு ஸ்டவ் ஆஃபில் தான் இருக்கணும், ஆனில் இருக்கக்கூடாது. ஸோ இதை நம்ம கட்டி ஆகிற வரைக்கும் நம்ம அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம்.
ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆற விட்டுடுங்க.
ஸோ அது ஆறுற சமயம் நம்ம நெய்யை சூடு பண்ணிவிட்டு இதில் ஒன்றுக்கு பாதியாக முந்திரியை உடச்சி ஒரு கை நிறைய முந்திரியை இதில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். ஸோ கொஞ்சம் ரொம்ப பொன்னிறமாக இல்லாமல் கொஞ்சம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனாலே போதும். இந்த முந்திரியை எடுத்து நம்மளுடைய லட்டுல போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட ஒரு 2-3 ஸ்பூன் நெய், அதாவது நம்ம முந்திரி வறுத்தோம் இல்லையா, அந்த நெய்யையே இதில் ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இது கூட இதுலேருந்து ஒரு 2 ஸ்பூன் நெய் எடுத்து ஊற்றிக்கலாம்.
ஸோ அவ்வளவுதான், நமக்கு மோத்திச்சூர் லட்டு ரெடி ஆயிடுச்சு. இதை நமக்கு தேவையான சைஸுக்கு நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம கை சூடு பொறுக்கிற அளவுக்கு இருக்கும் பொழுது இந்த உருண்டையை நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். ஸோ அலங்காரத்துக்கு மேலே ஒரு முந்திரியும் நம்ம இது மேலே வச்சுக்கலாம்.
ஸோ லட்டு ரெடி ஆயிடுச்சு.
சூப்பராக சுவையான, பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். மோத்திச்சூர் லட்டு ரெடி.
ரெடியாக மோத்திச்சூர் லட்டு ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்க்கலாமா? நான் சாப்பிட்ற அளவுக்கு சைஸ் கொஞ்சம் குட்டியாக உருட்டிக்கிட்டேன். என்னங்க ஆனந்த பவன் A to B Saravana, இதை சாப்பிட்டீங்கன்னா அதெல்லாம் தூக்கி போட்டுருவீங்க. இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்க, சும்மா அப்படி இருக்கும். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you, bye.